உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு அநாகரிகமான வார்த்தை பிரயோகம் வந்திருக்கு. சரி, இதில் எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு விளக்கமாக தருகிறேன். அது என்ன எழுதி இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தமிழ்லையிலேயே போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த முறை ஜெனீவாவுக்கு பைத்தியம் வருவதாக கேள்வி. ஏதாவது உளறி கொட்ட போகிறான், கவனம் மக்களே. தங்கத்தோட வாரானோ தகரத்தோட வாரானோ, இது வேற கொடுமை. இது வந்து ஒரு முகநூல் பதிவு. இதுக்கு வந்து நிறைய பின்னூட்டங்கள் எல்லாமே இருக்கிறது. சரி, இப்படி ஒரு பகிர்வு வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருவருடைய முகநூலில் வந்து வந்திருக்கிறது. என்னுடைய முகநூலில் நான் பார்க்கின்ற பொழுது காணக்கூடியதாக இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருட அரசியல், இந்த ஒரு வருட அரசியலில் அரசியலை படித்து படித்து தன்னுடைய பாட்டுக்கு அவர் தன்னுடைய பயணத்தை போய்கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தமிழ் மக்களுக்கு எவ்வளவுக்கு தன்னால் முடிஞ்சவர் என்ன செய்ய வேண்டும், நான் தொடர்ச்சியாக நான் சொல்லிட்டு வர ஒரு விஷயம். அந்த விடயத்தை ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு இந்த தங்கம் அப்படின்ற வார்த்தை என்ன நடந்தது என்று சொல்லி நிறைய பேர் தெரியும். சரி, தெரியாவிட்டாலும் நான் ஞாபகப்படுத்தி விடுறேன். அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை இந்த அளவு நிலைமைக்கு கொண்டு வந்த அத்தனை அஸ்திவாரம் போட்டது சகோதரி கௌசல்யா. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சகோதரி கௌசல்யா மன்னார் வழக்கில் இருந்து, அதுக்கப்புறமாக சாவகச்சேரி வழக்கில் இருந்து இன்று வரை டாக்டர் அர்ச்சுனா மீது போடப்படுகின்ற போலி வழக்குகள் எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கிற ஒரே ஒரு சகோதரி அப்படின்னு சொன்னால் அர்ச்சுனாவுக்கு கௌசல்யா தான் உறுதுணையாக இருக்கிறாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்படி இருக்கின்ற நேரத்தில் பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பொழுது கிட்டத்தட்ட 4-5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஊசி கட்சியால் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வேளையில் ஊசி கட்சியினர் யாழ்ப்பாணம் பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வருகின்ற அந்த பகுதியில் இருக்கிறார்கள். இருக்கின்ற பொழுது ஊசி கட்சியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வென்று விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அந்த நேரத்தில் சகோதரி கௌசல்யாவும் இவரும் அந்த வெளியில் வருகின்ற பொழுது சகோதரி கௌசல்யாவை காணவில்லை. சகோதரி கௌசல்யாவை காணவில்லை அப்படின்ற நேரத்தில் வந்து டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகோதரி கௌசல்யாவை தேடுகின்ற பொழுது அதில் நின்றவர்கள் கேட்குறாங்க, என்ன டாக்டர் தேடுறீங்கன்னு சொல்ல, தங்கத்தை காணல அதான் தேடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இது எல்லாருமே பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் தன்னுடைய பெண் குழந்தைகளை தங்கம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இது ஊர்லேயும் சரி, இப்போ புலம்பெயர் தேசங்களையும் சரி, எங்களோட பெண் பிள்ளைகளை வேண்டாம் நாங்கள் தங்கம்னு சொல்லுவோம். அதே மாதிரி சகோதரிகளை வந்து நாங்கள் அன்பாக கூப்பிடுறதுக்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை இந்த தங்கம் அப்படின்ற ஒரு வார்த்தை. இதில் யாருக்கும் எந்த வித சந்தேகமும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வீடுகளையும் அப்படி தான் நீங்கள் கூப்பிடுவீங்க, தங்கம் இங்கே வா, செல்லம் இங்கே வா அப்படின்னு தான் கூப்பிடுவீங்க உங்களோட பிள்ளைகளை, அதே மாதிரி சகோதரிகளை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து சகோதரி கௌசல்யாவோடு அரசியல் பயணங்களோடு திரிவது மட்டுமில்லாமல் அவருடைய செயலாளராக கௌசல்யா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நீங்கள் அவரை நேரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் யாராவது கிடைத்தால் இந்த வீடியோவில் பார்ப்பவர்கள் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவதூறு பரப்புபவர்கள், நீங்கள் அவதூறு பரப்புகிறீர்களாக இருந்தாலும் நேரடியாக அவரை அவருடைய காரியாலயத்தில் போய் சந்திக்கலாம். அல்லது வந்து அவருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து விட்டு எங்கேயாவது சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் சகோதரி கௌசல்யாவோடோ அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு நேரடியாக போய் கதைச்சு பாருங்க. நீங்கள் பேசுகின்ற இந்த வார்த்தை பிரயோகத்துக்கு நீங்களே மன்னிப்பு உங்களை கேட்டுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒருவரை பைத்தியக்காரன் என்றோ விசரன் என்றோ சொல்வதற்கு உங்களுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. என்னை பார்த்து யாராவது நீங்கள் கை நீட்டி கதைப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. இந்த குறிப்பிட்ட முகநூல் பதிவை நாம் வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட நபர் மீது நாம் வழக்கு தாக்கல் செய்வனாக இருந்தால், என்னை பைத்தியம் என்று சொல்லி இவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்வார், நான் வழக்கு தாக்கல் செய்வனாக இருந்தால் நான் மானநஷ்ட வழக்கு போடலாம் அல்லது வந்து வயலன்ஸ் வழக்கு போடலாம். எதுவுமாக போட்டு எனக்கு எவ்வளவு பணம் நான் தேவையோ அவ்வளோத்தையும் வந்து அவரிடம் வந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சட்டத்தில் இடம் இருக்கிறது. புலம்பெயர் தேசத்தில் குறிப்பிட்ட சகோதரர் இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் எங்கே இருக்கான்னு தெரியவில்லை. ஆனால் அந்த பகிர்வு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு தனிநபரை பிடிக்காம போகலாம், டாக்டர் அர்ச்சனாவை பிடிக்காம போகலாம், அல்ல நீங்கள் வேறொரு அரசியல்வாதிகளினுடைய கையாக்களாக இருக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பிடிக்கல அப்படின்னு சொன்னா ஒதுங்கி போறது என்னை பொறுத்தவரை நல்லா. அதுக்காக நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒருவரை பைத்தியக்காரன் என்றோ இன்னொருவரை அவரை வந்து பை விசரன் என்று சொல்லி நாங்கள் பிரபல்யம் தேடுவதற்காக அவருடைய பெயரை பயன்படுத்துவது அப்படின்றது அநாகரிகமான செயல். இதனை கௌசல்யாவிடமோ அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடமோ இந்த பகிர்வு அவர்கள் பார்க்கின்ற பட்சத்தில் அவர்கள் உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தால் நீங்கள் அவர்கள் கேட்கின்ற பணம் நீங்க கொடுக்க முடியும். எப்படி ஒரு தனிநபர் என்னை பார்த்து பைத்தியம் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நீங்க என்னை பார்த்து பைத்தியம் என்று சொல்றதுன்னு சொன்னால் ஒன்று மருத்துவ சர்டிபிகேட்டால நிரூபிக்கப்பட்டிருக்கணும் நாம் வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லி, அல்லது வந்து நீதிமன்றத்தால இவைகள் எல்லாம் கேட்கப்படுகின்ற அத்தனை ஆதாரங்களும் கொடுத்து அதுக்கப்புறமாக நீதிமன்றத்துக்கால வந்து வைத்தியசாலையில என்ன கொண்டு ஒரு பைத்திய வைத்தியசாலையில சேர்த்தா நான் பைத்தியம் என்று சொல்லப்படும். நீங்க உங்களுடைய பாட்டுக்கு உங்களுடைய சுயலாப சுய விளம்பரத்துக்காக யாரையுமே பைத்தியம் அப்படின்னு சொல்வதற்கு அருகதையும் இல்லை, அதுக்கு அங்கீகாரம் யாரும் தரவில்லை. இது இந்த பகிர்வு டாக்டர் அர்ச்சனாவுடைய கண்ணில் எட்டினால் அவர் வழக்கு தாக்கல் பதிவு செய்கின்ற பொழுது நீங்கள் அந்த சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு குறிப்பிட்ட நபர்களுக்கு இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, புலம்பெயர் தேசத்தில் இருந்து கொண்டு நாங்கள் யார் வேணுமென்றாலும் எதுவுமே சொல்லலாம். ஏனென்று சொன்னால் களத்தில் நிற்கிறது அல்லது எங்களுடைய ஈழத்தில் நிற்கிறது, அங்கே ஈழத்தில் நின்று கொண்டு அந்த மக்களோடு மக்களாக போராடுவது மட்டுமில்லாமல் அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை பார்த்து கொள்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மக்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு பிரச்சனைகளை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பார்க்கிறார், அவருக்கு பின்னால் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இன்று வரை எவ்வளவு பிரச்சனைகளை அவர் வென்றிருக்கிறார், எவ்வளவு பிரச்சனைகளுக்கு இன்னும் தீர்வுகள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற விஷயம் தெரியும். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் எங்களுடைய ஈழ போராட்டத்துக்கு பணம் சேகரித்த காசுல இருந்து, அதுக்கப்புறமாக இங்கே இருந்த நிறுவனங்கள்ல இருந்து, இந்த ஈழ போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இன்று வரை எவ்வளவு பேர் எவ்வளவோ ஈழ போராட்டத்துக்காக இருந்த சொத்துக்களை சூறையாடியது, இது எல்லாமே உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி நாங்கள் சூறையாடி கொண்டு இருந்து கொண்டு இங்கேருந்து நாங்கள் ஆயிரமான கருத்துக்களை சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட அந்த பதிவை போட்ட சகோதரர் வந்து ஒன்று இலங்கைக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருந்தால், உங்களுக்கு இலங்கைக்கு போவதற்கான விசா இருந்தால், அல்லது நீங்கள் இமிகிரேஷனில் இருந்தால், நேஷனாலிட்டியில் இருந்தால், நீங்கள் போயிட்டு ஒரு தடவை டாக்டர் அர்ச்சனாவையும் சகோதரி கௌசல்யாவையும் சந்திச்சுட்டு வந்து நீங்கள் இந்த பதிவை நீங்கள் போட திருப்பி எடுத்து பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். அந்த பதிவுக்கு நிறைய பின்னோட்டங்கள் இருக்கிறது. அந்த பின்னூட்டத்தில் ஒரு பின்னூட்டம் எனக்கு பிடிச்ச பின்னூட்டம், நீங்கள் நான் அதை வந்து நான் நினைச்சு விடுறேன் பாருங்க. நீங்கள் அந்த பின்னூட்டத்தில் வந்து அவங்க கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி உண்மையில வந்து தரமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், நான் என்னுடைய சகோதரியோடு நான் திரிகிறேன், அல்லது என்னை வந்து ஒரு சகோதரி அண்ணா அப்படின்னு சொல்லுகிறார், யாராவது முகம் தெரியாத முகம் தெரிஞ்ச இல்லை என்னுடைய உடன்பிறவாத ஒரு சகோதரி அண்ணா அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, நான் அந்த சகோதரியை வந்து தவறான நோக்கத்தில் நான் பார்க்குறேன்னு சொன்னா, நான் மற்றவர்களையும் அப்படித்தான் நான் பார்ப்பேன். அல்லது என்னுடைய அப்பா வழி சகோதரங்களுடைய சகோதர பிள்ளைகள், அம்மா வழி சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகளை நான் தவறான எண்ணத்தோடு நான் பார்ப்பவனாக இருந்தால், நான் மற்றவர்களையும் தவறான எண்ணத்தோடு தான் நான் பார்ப்பேன். பார்க்குற எல்லாருமே வந்து எனக்கு அப்படித்தான். நான் பனைமரத்துக்கு கீழே இருந்து கொண்டு நான் பாலை குடித்தாலும் எனக்கு அது நான் கல் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். இதுதான் உண்மையான விஷயம். இதில் இந்த குறிப்பிட்ட இந்த பின்னூட்டம் ஒன்று இதில் போடப்பட்டிருக்கிறது. உண்மையில் அந்த பின்னூட்டம் தரமான பின்னூட்டம் ஒன்று. அந்த பின்னூட்டத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொன்னால், உம்மை பெத்ததுக்கு பாவம் உமது தாய் கவலைப்பட வேண்டும், உம்மை கட்டியதுக்கு உமது மனைவி கவலைப்பட வேண்டும், உம்மை தகப்பனென சொல்ல உமது பிள்ளைகள் கவலைப்பட வேண்டும், மொத்தத்தில் நீர் பிறந்ததே கவலை, திருந்தும் உம்மால் முடியாத ஒன்றை அவனால் முடியுது செய்கிறான், ஒன்று பாராட்டும் பிடிக்கவில்லை என்றால் தூற்றுவதை விட்டுவிட்டு மௌனமாக போகும், முதலில் நீர் உமக்கு நல்ல மனிதனாக நீர் இரும் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி ஒருவர் வந்து கருத்துட்டு இருக்கிறாங்க. இதில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அங்கிள்கள் அன்றிகள் எல்லாருமே நீங்கள் பைத்தியத்துக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கருத்து போட்டிருக்கார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து விளக்கம் எவ்வளவு சொன்னாலும் அவர்களுடைய மனநிலையிலேருந்து மாறப்போவதில்லை. மனநிலை மாறாதவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு சொன்னாலும் மாற்றம் வரப்போகிறதும் இல்லை. ஆனாலும் முடிஞ்ச வரை எங்களுக்கு தெரிஞ்சது, நேரடியாக நாங்கள் போய் பார்த்தது, அந்த இடத்துல அவரோடு இருக்கின்ற பொழுது அவரோடு பகிர்ந்த விஷயங்கள், அவர் படுகின்ற கஷ்டங்கள் நேரடியாக பார்த்து நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் டாக்டர் அர்ச்சனாவோட நேராக சந்தித்து கழிச்சிருக்கிறேன்.
அந்த சகோதரி கௌசல்யாவையும் வந்து அவர்களோடு இருந்துக்க எங்களுக்கும் உடன் பிறந்த சகோதரி இருக்கிறார்கள், எங்களுக்கும் கட்டிய மனைவி இருக்கிறார், எங்களுடைய மனைவியுடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள், எங்களுடைய அப்பா வழி சகோதரர்கள், தங்கை அம்மா வழி சகோதரர்கள், அதாவது தங்கை திருமணம் முடித்த வழிகளில் வந்து உறவினர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் திருமணம் முடித்த வழிகளில் உறவினர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லாரோடும் நாங்கள் பார்க்கின்ற பழகுன்ற எல்லாரோடும் நாங்கள் தப்பான வழிகளில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு பதில் யாரிடமும் இருக்காது. சொன்னால் பார்க்குற பார்வை நான் எப்படி பார்க்குறேன்றதை பொறுத்துத்தான் என்னுடைய பார்வை அமையும். நான் தவறாக ஒருத்தரை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது தவறாகத்தான் அமையும். நான் சரியாக பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது சரியாகத்தான் அமையும். இந்த வேளையில் உங்களை பொறுத்தவரையில் இந்த பகிர்வை போட்டவர் தன்னுடைய வழி சகோதர உறவுகள் அல்ல தன்னை அண்ணா என்று சொல்கிற சகோதர உறவுகளை அவர் தவறாகத்தான் பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்கின்ற பட்சத்தில் இந்த உறவு சகோதர உறவு, இந்த சகோதரி கௌசல்யா அர்ச்சுனா சகோதர உறவையும் தவறாகத்தான் பார்ப்பார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நான் போகிற வழி தவறுன்னு சொன்னால் மற்றவர்களையும் தவறாகத்தான் பார்ப்பேன். அதுதான் உண்மை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். நல்ல கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.